11/2/2026. So நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது JUNGA KERALA LOTTERY கெஸ்ஸிங்கில் 11ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். So welcome back to Junga Kerala lottery. ஓகேங்களா? ஸோ நம்ம ஜுங்கா கேரளா லாட்ரியில் 11/2/29க்கு தான் பார்க்க போகிறோம். ஸோ DL 39 Dhanalakshmi புதன்கிழமைக்கான கெஸ்ஸிங் தான். ஸோ KL dear book பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 90 87 78 99 07. KL dear ரெண்டுக்குமே பண்ணிக்கலாம். ஸோ இப்போ டிக்கெட் ரேட்லாம் ஓரளவுக்கு இன்க்ரிமெண்ட் பண்ணி அமௌண்ட்டு கொடுக்குறாரு. 4,500 12 ரூபாய்க்கு, 25 ரூபாய்க்கு 10,500, 30 ரூபாய்க்கு 15, 35 ரூபாய்க்கு 16,500, 60 ரூபாய்க்கு 30, 70 ரூபாய்க்கு 33. ஓகேங்களா? இந்த 60 ரூபா 70 ரூபாய்க்கெலாம் பீஸுக்கு 1000 ரூபா இருக்கும். 30 ரூபாய்க்கு 500 ரூபா, 35 ரூபாய்க்கு 500 ரூபா, இந்த 25 ரூபாய்க்கு டிஸ்க்கு 1000 ரூபா இருக்கும். ஓகேங்களா? நல்லது ஒரு நம்பிக்கையான நம்பர். ஸோ நம்மளுடைய சப்போர்ட்டை அவருக்கு தொடர்ந்து கொடுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஜுங்கா கேரளா லாட்ரி மூலிமா போகிறவங்க ஜுங்கா கேரளா லாட்ரின்னு சொல்லி அவருக்கு டைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? சரி, நம்ம எடுக்கக்கூடியது வாரச்சாட்டு, மாதச்சாட்டு, வருடச்சாட்டு, தினச்சாட்டு. ஓகேங்களா? ஸோ இதை வச்சு தான் எடுக்க போகிறோம். ஸோ அப்படி கணக்கு பார்த்தா 2 3 5 8 8 2 1 4 5 9 1 0. ஸோ 6 வரும்னு தோணுது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 612 608 ஃபுல்லாகவே 6 தான் ஆடியிருக்காங்க. ஸோ 4 எடுப்பாங்களோ அப்படின்னு தோணுது இதில். ஸோ ஆனால் இதுலேயும் ஒரு நல்ல கெஸ்ஸிங் இருக்குது. ஸோ 21 12 08 08 56 ஏசியில் 56 6 68 68. யோஸ் இந்த இடையில 438.
ஸோ ஒரு நம்பர் நமக்கு பெண்டிங் காட்டுது. ஸோ இந்த நம்பர் திரும்ப வரும்னு தோணுது. ஓகேங்களா? இதில் ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வரும். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேயும் போன மாதம் 4 6 4 வந்திருக்கு. ஸோ ஒரு 4 கண்டிப்பாக. ஓகேங்களா? அப்போ ஒரு 4 வந்ததுன்னா திரும்ப ஒரு 4 ப்ளே பண்ணுங்கள். 48 84 ஒரே செட். ஓகேங்களா? ஸோ பிசியில் 490 to 499. ஓகேங்களா? 490 to 499, 4 9 8. என் நம்பரு 84. ஸோ 84 98 ஒரே நம்பர் தான். ஸோ வந்ததுன்னா நமக்கு 5 லட்ச ரூபா பரிசு. ஸோ அதுக்கு தகுந்த ஒரு கெஸ்ஸிங் ப்ரிடிக்ஷன் தான் இருக்குது. ஸோ நல்லது ஒரு நம்பிக்கையான நம்பர். ஸோ ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எஸ்டர்டேவும் நல்ல கெஸ்ஸிங் தான். ஸோ ஆல் போர்டில் கொடுத்துருந்த 1 பியில் மட்டும் 1 வின்னிங், அவ்வளோதான். பியில் மட்டும் 1 வின்னிங்கு. ஸோ இதுலேயும் வந்து 215 218. ஸோ எல்லாமே மாற்றி கொடுத்துட்டோம். ஓகேங்களா? மாத சார்ட்டில் 1, இயர்லி சார்ட்டில் 2 எடுத்தோம். ஸோ அதை மட்டும் விட்டுருந்தோமாவே கண்டிப்பாக ஒரு வெற்றி வந்திருக்கும். ஸோ கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? சரி, மீண்டும் நல்லதொரு கெஸ்ஸிங்கோடு அடுத்த ஒரு பெஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பா.